மூர்க்கத்தை வெளிப்படுத்தும் இந்த jallikattu காளையின் கொம்புகள் சற்று பதம் பார்த்தால் கூட உயிருக்கே ஆபத்து ஏற்படும். ஆனால் இந்த கூர்மையான கொம்புகள் அருகில் சென்று அரவணைக்கும் இந்த சிறுமிகளை என்றுமே சீண்டியதில்லை. யாழினியும் குணநிலாவும் இந்த காளைகளை நண்பனை போன்று வளர்த்து வருகின்றனர். மதுரை மாவட்டம் மாங்குளம் கிராமத்தை சேர்ந்த ஐந்தாம் வகுப்பு படிக்கும் யாழினி இந்த நண்பன் காளையை சிறுவயதிலிருந்தே வளர்த்து வருகிறார். வெறும் பெயருக்காக மட்டுமல்லாமல் உண்மையில் யாழினியின் உற்ற நண்பனாகவும் ஒரு சகோதரனாகவும் இந்த jallikattu காளை உள்ளது.
நண்பனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் ஸ்கூல் விட்டு வந்தோடனே நான் நண்பனுக்கு தண்ணி காமிப்பேன், கட்டுவேன், அப்புறம் புல்லுலாம் அள்ளி போடுவேன். வாடி வாசல் போனோடனே விளாண்டுவான். விளாடும் போது நல்லா ஜாலியாக இருக்கும், பார்க்கும்போது நல்லா ஜாலியாக இருக்கும். அப்போ வரும்போது எங்கள் கூடயே வருவான். அப்புறம் வந்து என் கூட ஃப்ரெண்ட்லியாக இருப்பான். அவன் என்னை குத்தவே குத்தாது. வேறு யாராச்சும் வந்தால் அவங்களெல்லாம் குத்து, என்னை வந்து குத்தாது.
இந்த ஆண்டுக்கான jallikattu போட்டிகள் நெருங்கி வரும் நிலையில் நண்பன் காளைக்கு தீவிர பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மண் குத்துதல், நடைப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி என நண்பன் காளை jallikattu களத்தை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிறது. தந்தை சிவநேசனின் உதவியுடன் யாழினி தனது நண்பனை களத்திற்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார். தீவிர பயிற்சிக்கு பின் பருத்தி விதை, புண்ணாக்கு என நண்பனுக்கு பாசத்துடன் யாழினி உணவளிக்கிறார்.
சாப்பாடெலாம் நல்லா கொடுப்பாங்க. நீ நல்லா விளையாண்டு ஜெயிக்கணும், சரியா?
இதேபோன்று சிவகங்கை மாவட்டம் லட்சுமிபுரத்தை சேர்ந்த குணநிலா தனது சிறுவயதிலிருந்தே அழகுவேலை மிகுந்த பாசத்துடன் வளர்த்து வருகிறார். குணநிலாவை பொறுத்தவரை இது வெறும் jallikattu காளை அல்ல, தனது சுகதுக்கங்களை அனைத்தையும் பகிர்ந்து கொள்ளும் உற்ற தோழனாக அழகுவேலை பார்க்கிறார் குணநிலா.
அங்கே போயிட்டு ஜெயிச்சிட்டிங்கன்னா வரையில் உனக்கு பிடிச்சதெல்லாம் அப்பா உனக்கு வாங்கி கொடுப்பாங்க. அழகுவேல் வந்து நான் ஏழு வயசுலேருந்தே அழகுவேல் இருக்கேன். அப்போலேருந்து அப்போ சின்ன கண்டா எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. அதுலேருந்து எங்கள் கூடயே இருக்கிறதுனால இப்போ எதுவுமே பண்ணுறது கிடையாது. எங்கள் கூடயே இருப்பார். எங்களுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தாலும் எங்கள் அம்மா இவனுக்கு ஏதாச்சும் கடலை மிட்டாய், பிஸ்கட் எல்லாமே சாப்பிடுவார். இப்போ யார்கிட்டயாவது சொல்ல முடியாத கஷ்டம் வந்தாலும் எது பண்ணாலும் அழகுவேல்கிட்ட சொன்னால் கொஞ்சம் ஃப்ரீ ஆகுற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் நடந்தாலும் நம்ம போயிட்டு சொன்னோம்னா அது வந்து கே கேட்காத மாதிரி இருக்காது. காதை நல்லா திறந்துட்டு நம்ம சொல்ல சொல்ல நம்ம கஷ்டம் ரொம்ப அதிகமாக இருந்தால் அழுகை வந்துடும். இந்த இப்போ கூட அழுகுது பாருங்க. அப்போ நம்ம ஏதாச்சும் வடத்துக்கு பிடிச்சிட்டு போயிட்டோம்னா அப்படின்னா அங்கே போயிட்டு அதனால் முடியலை பண்ணலைன்னா அழுதுரும். ஸ்கூலில் ஏதாச்சும் போட்டியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிட்டேன்னு சொன்னால் அது ஒரு சந்தோஷம். தவுறது அப்படியே கடந்து.
வட மஞ்சுவிரட்டில் கலந்து கொள்வதற்காக வளர்க்கப்பட்டு வரும் அழகுவேல் காளை மாடுபிடி வீரர்களை பதம் பார்த்தாலும் குணநிலாவின் கண் அசைவுகளுக்கு ஏற்ப சிறு குழந்தையைப் போன்று அடங்கிவிடும்.
போகலாம், வீட்டுக்கு போகலாம். இப்போ என்ன அவசரம், போவோம் இரு, போய் வீட்டில் பருத்தி கொட்டையெல்லாம் சாப்பிட்லாம்.
குணநிலாவின் தந்தை அருணாச்சலம் பாரம்பரியமாக jallikattu மாடுகளை வளர்த்து வருகிறார். தனது மூன்று பெண் குழந்தைகளுடன் அழகுவேலையும் ஒரு குழந்தையாக அருணாச்சலம் பராமரித்து வருகிறார்.
இது இந்த மாடு கண்டில் தான் வாங்கினேன். ஆறு மாதம் கண்டாக வாங்கினேன். வாங்கையில் பதிமூவாயிரம் ரூபா தான். ஆனால் இப்போதைக்கு பத்து லட்ச ரூபா கூட போகும் மாடு. ஆனால் பத்து லட்ச ரூபாயை கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு கோடியை கொடுத்தாலும் இந்த மாடை கொடுக்க போகிறதில்ல, கொடுக்க மாட்டோம். இது வந்து எங்கள் ஐயா பத்தா பேர் வச்சுருக்கோம். பிள்ளைகளும் ஆசைப்படுதுங்க, அது யார் வேணாலும் பிடிக்கலாம், பிள்ளைகளுக்கு சும்மா நிற்கும் அப்படிங்கையில் அதை கொடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், கஷ்டப்ப கஷ்டப்படுறதோட கஷ்டப்பட்டு போகிறோம் அப்படின்ட்டு இருப்போம். ரேஷன் கார்டில் இந்த மாட்டுக்கு பேர் ஏற்றிக்கிருவோம் அப்படின்னு சொன்னால் கூட தாராளமாக செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இது ஒரு ஆம்பளை பிள்ளை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அந்த பேரை ஏற்றிக்கிறோம். பேருக்கு இல்லாத ஒரு குறை தான் அதுக்கு, மற்றபடி எங்கள் பிள்ளை மாதிரி தான் அது.
ஒரு காலத்தில் பத்துக்கும் மேற்பட்ட jallikattu காளைகளை வளர்த்து வந்த அருணாச்சலத்தின் குடும்பம் தற்போது இரண்டு jallikattu காளைகளை மட்டுமே வளர்த்து வருகிறது. தமிழர்களின் பாரம்பரியத்தை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தனது சொற்ப வருமானத்தை வைத்து அழகு வேலை வளர்த்து வருகின்றனர்.
இது ஒரு மாதத்துக்கு இருபதாயிரரூவா செலவாகும் இந்த மாட்டுக்கு. பருத்தி விதை எல்லா மருந்து இருந்து ட்ரைனிங் பண்ணி பழகிறது பூராமே இருபதாயிரரூவா வந்துடும். இருபதாயிரரூவா வந்தாலும் பரவாயில்ல, அதை கொடுக்க போகிறதில்ல. இது ஒரு நாளைக்கு நானூறுரூவா சாப்பாடு வைக்கணும் மாட்டுக்கு. எங்கள் பிள்ளைகளுக்கு கூட நானூறுரூவா சாப்பாடு வைக்க மாட்டோம். நாங்கள் சாப்பிட்றதுக்கு கஞ்சி இல்லைன்னா கூட எங்கள் மாட்டுக்கு அந்த குறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானதை நாங்கள் வாங்கி கரெக்டாக வச்சுருப்போம்.